உக்காரு.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு
உடனே அமுக்குனா எப்படா எடுக்கும்? ஒரு டைம் அமுக்கி அதுக்கப்புறம் தானே எடுக்கணும்.
என்ன வாங்கலாமா? என்ன இந்த எண்ணெய் என்ன பண்ணலாம் தெரியுமா?
ஏன்பா என்ன பண்றாங்க?
ஆ?
என்ன செய்யறாங்க?
அந்த இந்த சொல்ல வேப்பெண்ணெய், வேப்பெண்ணெய் வந்து வடை சுட்டு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
ஆ பின்னாடி சாப்பிடலாம்.
ஆமா, புங்கெண்ணெய் தாளிச்சு சாப்பிட்டு பாரு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
ஆ பெரிய வேலை இருக்கும்.
ஆ போடுமா?
எதுக்கு வேணாப்பா, வேணாம் வேணாம்.
அண்ணாமா என்ன வாங்கலாமா? என்ன என்ன கல்லெண்ணெய், புங்கெண்ணெய், புளியெண்ணெய், ஓப்பெண்ணெய்.
வெண்ணையோ வெண்ணெய் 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 வாங்குறியம்மா வெண்ணெய்.
யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க பாருமா.
இந்த வெண்ணெய் எப்பேற்பட்ட வெண்ணெய் தெரியுமா?
ஆ
இந்த வெண்ணெய் வாங்கி சாப்பிட்டால் தீ தீராத வியாதியும் தீர்ந்து போகும் ஐயா.
ஆ சீராக ஆகிவிடும்.
கை கால் வராமல் இருந்தாலும்
ஆ முடமாக இருந்தாலும் சரியாகிவிடும்.
சீக்கிரமா சரியாகிவிடும்.
ஆ ஆமா, ஏமா பால் ரேட்டு, தயிர் ரேட்டு, மோர் ரேட்டு, இந்த வெண்ணெய் என்ன ரேட்டு?
ஒரு படி ரத்தினம் கொடுத்தால் ஒரு படி பால் தருவேன்.
பாலுக்கு ஆ ஒரு படி.
ஒரு படி வயிறு வயிறு வைடூரியம் கொடுத்தால் ஒரு படி தயிர் தருவேன்.
நீ பகல்ல பணம் காட்சி ஆயிடுவ, எனக்கு தெரியும். ஒரு படி பையா, ஒரு படி ரத்தினம் கொடுத்தா ஒரு படி பால், ஒரு படி கோமேதம் கொடுத்தா ஒரு படி தயிர். ஆ மற்றதுமா?
ஒரு படி மோர் கொடுத்தால்
ஆ ஆ
ஒரு படி மோருக்கு ஒரு படி நவரத்தினம் தர வேண்டும்.
ஆ ஒரு படி மோருக்கு ஒரு படி நவரத்தினம். எப்பா யார் வீட்டுல போய் எப்பா அதெல்லாம் தேவை.
ஒரு படி வெண்ணெய்க்கு
என் ஒரு நாலு நாலே கால் ரூபாய் இருக்குது. ஆ
அதுக்கே
நம்ம கூட நடிக்கிறேன்,
அம்மா என்ன சொல்லுது?
கல்யாணம் பண்ணா நீ வேலை மிச்சம். லோன் ஊத்தி விடுமா அவனுக்கு?
காசு கொடுக்க மாட்டியா?
காசுக்கோ பண்ட மாத்திரத்துக்கோ நான் தருவதில்லை.
இது எங்க பாட்டி போய் நகை போய் எப்படி இருந்தாலும்
ஏய்,
ஏய் தேவையா பண்ண கேள்வி. அடி வாயா, ஏய் அடி போமா, அடி வாயா, பல்லு ஊத்தி எடுத்து போடுங்க. புடி சபதனா எங்க பாட்டி அத்தனை வந்து
ஏடா ஏடாச்சா ஒரு பக்கம் தாண்டியா?
காதுல போட்டு நான் தொங்கட்ட அத்தனை வந்து ஒரு பக்கத்து அத்தனை வந்து இன்னொரு நீ போய் அத்தனை வந்துடுற.
இன்னொரு பக்கம்
நீ தான் கொடுமா, இதுக்கு கூட கொடுக்க மாட்டியா?
இது ஒரு படிக்கு ஈடாகாதே,
இந்த மாதிரி தான் ஊத்து நான் நக்கிறேன்.
அப்படிலாம் கொடுக்க முடியாது.
இப்ப நீ நக்கத்தை கேக்குற.
அளவு என்றால் அளவுதான்.
அதான் இது எம்மா வருமா? அதுக்கு ஊத்தா தரமாட்டேன்.
அப்படியெல்லாம் தரமாட்டேன். ஒரு படி ரத்தினம் கொடுத்தால் பால் தருவேன்.
ஆ ஒரு சாரமே ஒரு லட்ச ரூபாய் ஆகும்போது இந்த அம்மா பாருமா சொல்லிட்டு பாத்தியா? படி கணக்குல கேட்கணும், எங்க போய் வச்சுக்கிட்டு. சரி அம்மா, திரு இந்த வீதியிலே யாரும் வாங்கல.
ஆ, யாருமே வரவில்லை.
அதோ தொலை தூரத்திலே யாரோ இரண்டு பெண்மணிகள் வராங்க.
வராங்க.
அவங்களாச்சும் வந்து வாங்குறாங்கன்னு பார்ப்போம். இந்த இடத்துல இந்த பால் தயிர்லாம் இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம்.
பாப்போமா?
இந்த மத்திய
ஆ கீழே வந்து தூங்கி வேப்பில நான் உருவி போடுங்க. வேப்பில போடு கீழே வேப்பில வச்சுட்டு அந்த சீமாடோடு இறக்கி வை. வச்சுட்டியா?
இவ்விதமாகத்தானே காமாட்சி அம்மன் கோபால மாதராக உருவொண்டு ரத்னாபுரி பட்டணத்திலே பால் தயிர் விலைகளை கூறிக்கொண்டே இருக்கும் போது ரத்னாபுரி பட்டணத்திலே பவனி வரக்கூடிய அழகு பெண்கள் சபைக்கு வருகிறார்கள். அண்ணா கலை தொடரும்.
கட் பண்ணு, கட் பண்ண நம்ம திரும்ப எடுத்துக்கலாம். கட் பண்ணி விட்டுரு, கட் பண்ணி விடு.